ஏதாவது காரியம் நடக்கணும்னு சொல்லுவாங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு கேளு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குற அளவுக்கு அன்பின் சீசனாக இருந்தபடினால இவன் நிச்சயமா என்ன செய்வான்? ரெண்டாவது கர்த்தரை அறிந்திருக்கிறபடினால இவன் கண்டிப்பா என்னோட தாயார் என்ன செய்வான், நல்லா பாதுகாத்து கொள்வான்னு சொல்லி அந்த நிமிஷத்துல கூட தன்னுடைய கடமை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். இன்னைக்கு அநேக கிறிஸ்துவ கடமை நிறைவேற்றுறதே இல்லை. தயவு செய்து சொல்றேன், தகப்பனும் தாயையும் கனம் பண்ணுங்கன்னு சொல்லி பைபிளில் சொல்லப்பட்டிருக்குது. அதனால இப்போ ஆண்டவர் அந்த நா கடைசி நேரத்தில் கூட தன்னுடைய அதிகாரத்தை ஒரு பக்கம் நிலைநிறுத்த ரெண்டு இடத்துல சொன்ன ஸ்திரீயேன்னு ஒன்று எங்கே சொன்னார்? கானாவூர் கல்யாணத்தில் அவங்க அதிகாரமாக சொல்கிறாங்க, இவளுக்கு திராட்சை ரசம் இல்லைன்னு.
கல்யாணத்துல
அதனால் எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இவர் பொறுப்புள்ளவர்களாய் காணப்பட்டார். கடைசி நேரத்தில் விட அவர் தெய்வீகமானவராக இருந்தாலும் அவர் கடவுளாக இருந்தாலும் கூட பொறுப்புள்ளவராய் காணப்பட்டார். அப்போ நாம் என்ன செய்வோம்? குடும்பத்தில் பொறுப்புள்ளவர்களாய் காணப்படணும்.
காணப்படும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
அல்லேலூயா.
நான்காவதாக ஒரு வார்த்தை, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வாசிங்க.
அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளரும் அந்தப்படியே அவரை நிந்தித்தார்கள்.
ஆ ஆ
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ம்
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஸ்தோத்திரம். என் தேவனே என் தேவனே.
ஏன் என்னை கைவிட்டீர்?
ஆமாம், அநேக நேரங்களில் எல்லாரும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம இருப்போம். எத்தனை பேருக்கு வந்திருக்கு அது மாதிரி? யாரும் நம்மளை பாதுகாக்க முடியாது, நம்முடைய வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஒரு கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் இருப்போம். ஆண்டவர்கிட்ட வந்து hundred percent divinity, hundred percent human. மனுஷனாகவும் இருந்தார் அவர், மனுஷனாகவும் சாப்பிட்டாரு, மனுஷனாகவும் பேசினார், மனுஷனாகவும் தூங்கினார். ஆனால் அதே நேரத்தில் தெய்வீகமானவராக இருந்தார் அவர்.
அல்லேலூயா.
மரித்தோரை எழுப்பினார், வியாதியஸ்தலை சுத்-, சு-, சுஸ்தமாக்கினார், பிதாவுடைய சித்தத்தின்படி அவர் வந்தார். ஆனால் அந்த லாஸ்ட் மினிட்ல இங்கே நீ யோசனை பண்ணி பார்த்தேன், இந்த ரெண்டு கையும் கொஞ்ச நேரம் நம்ம நின்றுட்டு அப்படி பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டு எத்தனை மணி நேரம் தொங்கினார் அவர்? எத்தனை மணி நேரம் தொங்கினாரு?
பன்னெண்டு மணி நேரம். பன்னிரண்டு மணி நேரம்.
பன்னிரெண்டு மணி நேரம் தொங்கினார். நீங்கள் நினச்சி பாருங்களேன், கை கால்கள் கட்டப்பட்டு சும்மா அப்படி நின்று கொஞ்சம் அப்படி நம்மளை அரெஸ்ட் பண்ணால் ஒரு பத்து நிமிஷம் கூட நம்மளால் இருக்க முடியாது.
அல்லேலூயா.
ஆனால் அத்தனை மணி நேரம் அவர் என்ன செய்கிறாரு? தொங்குறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொங்கின பிறகு ஆ, ஒரு பக்கம் அறிஞர்கள் சொல்றாங்க, அந்த அந்த கேடு அடைந்தபடினால அவர் வியாதி, அவர் அந்த அந்த அவர் குத்துனது எல்லாமே அவருக்குள்ள மரண அவஸ்தை வந்ததுனால தன் பிதாவை நோக்கி என்ன செஞ்சாராம்? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீன்னு சொல்றாருனாங்க.
பிதாவே, கைவிட்டீர்.
இன்னொரு டைம்ல வந்து அவர் எப்போதும் பிதாவோடு கூட இருந்தபடினால அந்த குமாரன் படுகிற அவஸ்தையை பார்க்காதபடிக்கு, நம்ம பிள்ளைங்க கூட சில நேரத்துல ஒரு ஜுரமோ இல்லை ரொம்ப வியாதி வந்து அவஸ்தைப்படும் போது தகப்பனோ தாய் என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பா கவலைப்படுவாங்க.
கவலைப்படுவாங்க, அழுவாங்க.
அவ பிதா தன்னுடைய குமாரனாகி இயேசு கிறிஸ்து படுகிற பாட்டை பார்த்து அப்படியே ஐயோ என் குமாரன் இவ்வளோ வேதனைப்படுகிறாருன்னு சொல்லி சும்மா ஜஸ்ட் அப்படி திரும்பினாராம். இமை பொழுது, பைபிள் இருக்குது, இமை பொழுது கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கனால் உன்னை சேர்த்து கொள்வேன், நித்திய கிருபை உனக்கு இறங்குங்கிறது பைபிளில்.
உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான சேர்த்துக் கொள்வேன்.
ஒரு ஜஸ்ட் ஒரு கண்ணிமைக்கு நேரத்துல பிதா அப்படி அப்படி பார்த்த உடனே அதுவே அவரால் என்ன செய்ய முடியல, தாங்க முடியல.
தாங்கி
உடனே சொல்றாரு, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்?
ஏன் என்னை கைவிட்டீர்?
ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் ஒருபோதும் உன்னை கைவிடு அந்த கைவிடாத தேவன், உன்னை விட்டு விலகாத தேவன்.
கைவிடாத. ஆமென்.
அந்த தேவன் தான் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
இந்த வார்த்தையை பேசும்படியாக ஜாக்குலின் வசுமதி அவங்க வராங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி நாம் வரவேற்போமா?